Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு மூணு கிராமில் bracelet வாங்கணும், அதுக்கு நான் எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஐடியாஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி தேர்ட்டியத் அக்டோபர். இன்றைக்கி gold rate பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நூறுரூபா. நேற்றை விட இன்றைக்கி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. gold rate பார்த்திங்க அப்படின்னா பாஸ்ட் ஒன் வீக்காகவே நல்லா குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பதினோராயிரத்தி நூறுரூபாயில் இருக்குது. இது இன்னும் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. சடனாக இன்க்ரீஸ் ஆகிடுது, சடனாக டவுன் ஆகிடுது. ஸோ இப்போ வந்துட்டு நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ gold வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சான்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா நேற்றை விட இன்றைக்கி ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. ஸோ ஒரு கிராம் சில்வர் வந்துட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு இன்னையோட ரேட்டில் இருக்குது. ஸோ சில்வர் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாம் வந்துட்டு சில்வர் ரேட் குறைஞ்சிச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து தீபாவளி சமயம்லாம் ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட சம்திங் இருந்தது. ஸோ இப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. எனக்கு ஒரு பிரதர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி கம்மியாகிக்கிட்டே போகுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் வந்துட்டு லாங் டேர்மாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே அதில் ப்ராஃபிட் இருக்கும். இப்போ குறையிற மாதிரி இருக்கும். ஒரு ஜானுக்கு அப்புறம் பாருங்கள், கண்டிப்பாக அது வந்துட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்னையோட gold rate படி ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி நூறுரூபா. நமக்கு என்னையோட gold ரேட்டில் மூணு கிராமில் bracelet வாங்கணும் அப்படின்னா எந்தளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்துட்டு பார்க்கலாம். மூணு கிராம் கோல்டோட ரேட் மட்டுமே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுரூபா வருது. இதுக்கு வேஸ்டேஜ் வந்து நான் டுவெல் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படி தான் இருந்தது. இப்போ வந்துட்டு ஜிஆர்டியில் வேஸ்டேஜ்ல எல்லாம் கொஞ்சம் எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் டுவெல் பர்சன்டேஜ் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருது. ஸோ டோட்டலாக கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருது. இதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாலு ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்னையோட gold ரேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு வாங்க போகிறீங்க, மூணு கிராமில் bracelet வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிட முடியும். பட் அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் சேவிங்ஸ் பண்ணி தான் வாங்க போகிறேன், எனக்கு சேவிங்ஸ் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து இங்கே ஒரு த்ரீ மந்த்ஸ் டியூரேஷனில் வாங்கணும் அப்படின்னா என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து இப்போ த்ரீ மந்த்ஸ் கழித்து வாங்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி மாதிரி gold rate கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ நான் வந்துட்டு இங்கே அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினோராயிரத்தி எழுநூறுபான்னு எடுத்துக்கிறேன். இதை விட அதிகமாக இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது, கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவுமே நம்ம கையில் இல்லை, நான் இங்கே அப்ராக்சிமேட்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறுபா அப்படின்னா மூணு கிராமுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நூறுரூபா வருது. அதுக்கு வேஸ்டேஜ் டுவெல் பர்சன்டேஜ் பார்க்கும்போது நாலாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா வருது. ஸோ டோட்டலாக முப்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வருது. இதுக்கு ஜிஎஸ்டி நீங்கள் த்ரீ பர்சன்டேஜ் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா வருது. ஸோ டோட்டலாக நாற்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே நாற்பதாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த நாற்பதாயிரத்தி ஐநூறுரூபாவை நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் டியூரேஷன், நம்ம மூணு மாதத்துக்குள்ளே இந்த அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ அப்போது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ நம்ம சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேர்த்து வைக்கணும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேர்த்து வைக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சேர்த்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய் சேர்த்து வைக்கணும். பர் டே நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளார forty thousand five hundred rupees savings பண்ணிட முடியும். ஈஸியாகவே உங்களோட டார்கெட்டை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிட முடியும். அதாவது மூணு கிராமில் bracelet வந்துட்டு வாங்கிட முடியும். இல்லை சிஸ்டர், நான் வந்து இன்னும் லாங் டேர்மாக எடுத்துக்கிறேன், ஏன்னா டெய்லி ஃபோர் ஃபிஃப்டி என்னால் எடுத்துக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அதை விட லாங் டேர்மாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு வந்துட்டு gold chit போடுறது தான். gold chit பார்த்தீங்க அப்படின்னா லெவன் மந்த்ஸ் ஸ்கீமில் லெவன் மந்த்ஸுக்கு நீங்கள் பெர் மந்த் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் பே பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்னா லெவன் மந்த்ஸில் நீங்கள் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டியிருப்பீங்க. இங்கே ஜிஎஸ்டி வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக நான் ஒரு ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருக்கேன். ஸோ இந்த அமௌண்ட்டு நம்ம என்ன தான் சிட்டு பே பண்ணாலுமே இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் அப்படிங்கிறது நம்ம தனியாக தான் பே பண்ணி தான் வாங்கணும் நகை வாங்கும்போது. ஸோ அதனால் இங்கே நான் இங்கே வந்துட்டு அதை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போது நீங்கள் வந்துட்டு பெர் மந்த் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூபா சேவிங்ஸ் பண்ணணும், அதாவது சிட்டு பே பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், பர் டே எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா பெர் மந்த்துக்கு நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூபா சேவிங்ஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா. ஒரு நாளைக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா மாதம் மாதம் உங்கள் சிட்டு அமௌண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணிக்கிட்டே வந்துடலாம். நீங்கள் வந்து இப்படி பே பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது நாலாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களோட வேஸ்டேஜ் அமௌண்ட்டை நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட முடியும். நீங்கள் வந்து இமீடியட்டாக வாங்கினாலோ இல்லை த்ரீ மந்த்ஸ் டைம் எடுத்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி வாங்கினாலோ உங்களோட வேஸ்டேஜ் அமௌண்ட், அந்த மூணு கிராம்க்கான வேஸ்டேஜ் அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ண தான் செய்யணும். அதுவே நீங்கள் சிட்டு போட்டு வாங்கும்போது உங்களுக்கு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு இல்லாமல் ஆகிடும். அது வந்து உங்களுக்கு நல்ல சேவிங்ஸாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மெத்தடில் எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இந்த சேவிங்ஸ் டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.